இன்று நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றவுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை, வெளியானது அதிர்ச்சி தகவல். போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்டோருக்கு நிச்சயம் நீதியை பெற்றுத் தருவோம், பிரதமர் ஹரணி தகவல். ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு உயிராபத்து, வெளியானது அதிர்ச்சி தகவல். கெஹல்பத்ர பத்மேவின் கொலை பட்டியல் அடங்கிய ரகசிய அறிக்கை நீதிமன்றில் சமர்ப்பிப்பு. சூடானில் பள்ளிவாசல் மீதான தாக்குதலில் 70க்கும் மேற்பட்டவர்கள் பலி. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழாவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட உரையொன்றை நிகழ்த்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் 7வது ஆண்டு விழா இன்று ஜெயவர்தனபுரவில் உள்ள மோனார்க் இம்பீரியல் வளாகத்தில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெறவுள்ளது. உங்கள் கருத்தை பேசுங்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிக்க ஒன்றாக நில்லுங்கள் எனும் கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு இந்த ஆண்டு நிறைவை கொண்டாடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வில் எதிர்க்கட்சி மற்றும் அரசியல் பிரமுகர்களுக்கு உரையாற்ற வாய்ப்புள்ளதாக நம்பகத்தகு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் குழு கலந்து கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மறைந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகள் தற்போது கொழும்பில் தங்களுக்கு ஏற்ற வீடுகளை கண்டுபிடிக்க கடுமையாக முயற்சித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏற்ற வீடுகளை கண்டுபிடிக்க அவர்களின் உறவினர்கள் மற்றும் நண்பர்களும் பணியாற்றி வருகின்றனர். அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வாகனங்களையும் இழந்ததால் சிலர் தங்கள் சொந்த பயன்பாட்டிற்காக வாகனங்களையும் கண்டுபிடிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் குடியேற பொருத்தமான வீட்டை தேடி வருவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஏற்கனவே பத்திரமுல்லையில் வீடொன்றை கண்டுபிடித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வீடுகள் இன்னும் முறையாக ஒப்படைக்கப்படவில்லை. மேலும் எதிர்வரும் நாட்களில் கையளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி தகுதி நீக்கும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் 95,000 ரூபாய் ஓய்வூதியம் மற்றும் பாதுகாப்பு மாத்திரமே வழங்கப்படும். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவி கேமா பிரேமதாச தனது ஓய்வூதியத்தையும் இழந்துள்ளார். விதவை ஓய்வூதியம் அரசியல் அமைப்பின் கீழ் வழங்கப்படவில்லை. ஆனால் ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டது. அத்துடன் அரசாங்க மாளிகைகள் இழப்பு காரணமாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணியாளர்களுக்கு தங்குமிடம் வழங்குவது கடுமையான பிரச்சினையாக மாறியுள்ளது. கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் மாத்திரமே அரசாங்க வீடுகளை பெறவில்லை. தற்போது அவர்களுக்கு சொந்தமான வீடுகளில் வசித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உள்ளக பொறிமுறையூடாக நீதி நிலைநாட்டப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உறுதிமொழியை நிறைவேற்றுவதில் தேசிய மக்கள் சக்தி அரசு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றது. இந்த நாட்டில் வாழும் அனைத்து இன மக்களினதும் சம உரிமைகள் உறுதிப்படுத்தப்படும் சூழல் உருவாக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இனவாத நோக்கில் முடிவுகள் எடுக்கப்படுவதில்லை. கடந்த காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளக பொறிமுறை ஊடாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பது நாம் வழங்கிய உறுதிமொழிகளில் ஒன்றாகும். எனவே அது தொடர்பில் எமக்கு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. இந்த நாட்டில் நல்லிணக்கம் என்பது மிக முக்கியம். தமது உரிமைகளை அரசு பாதுகாக்கின்றது என அனைத்து இன மக்களும் உணரும் நிலை ஏற்பட வேண்டும். இதற்காக நீதித்துறையின் சுயாதீனம் குறித்து நம்பிக்கை ஏற்பட வேண்டும். எந்தவொரு விசாரணைகளிலும் அரசியல் ரீதியில் அரசு கையடிப்பதில்லை. அதனால் தான் கடந்த காலங்களில் மறைக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் கூட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு என்ன செய்யலாம், நல்லிணக்க பக்கத்தில் எவ்வாறு தலையீடுகளை மேற்கொள்ளலாம் என்பது பற்றி நீதி அமைச்சு கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றது. இவற்றுடன் தொடர்புடைய அலுவலகங்களை வலுப்படுத்துவது பற்றி அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. நாம் இனவாதத்தை தூண்டுவதில்லை, இனவாத அரசியலை நிராகரிக்கின்றோம். இனவாத நோக்கில் முடிவுகள் எடுக்கப்படுவதில்லை. அதனால் தான் அனைத்து இன மக்களும் இந்த அரசு மீது நம்பிக்கை வைத்துள்ளனர் என பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளின் போது அதிக பாதுகாப்பு மற்றும் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அனைத்து மூத்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரமுகர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளுக்கு முப்படையினர், போலீசார் போன்ற பல்வேறு சீருடைகளை அணிந்திருப்பவர்கள் தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்தி ஆய்வு செய்ய வேண்டும் என போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். போலீஸ் மா அதிபர் இந்த உத்தரவை 15ஆம் தேதி ஒரு சிறப்பு சுற்றறிக்கை மூலம் அறிவித்துள்ளார். அதற்கமைய அனைத்து மூத்த போலீஸ் அதிகாரிகள், பிரிவு அதிகாரிகள், உதவி போலீஸ் அதிகாரிகள் மற்றும் தலைமை போலீஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வன்முறையாளர் ஒருவர் ராணுவ மற்றும் போலீஸ் சீருடை அணிந்து வந்து குற்றம் செய்ய வாய்ப்புள்ளதாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை நிகழ்வுகள் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் சுகாதாரம் போன்ற பிற அத்தியாவசிய நடவடிக்கைகளுக்கான பாதுகாப்பை முன்கூட்டியே அடையாளம் காண்பது அவசியம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் விசேட பிரமுகர்கள் பாதுகாப்பு பணிகளுக்காக பணியில் அமர்த்தப்பட்டுள்ள அதிகாரிகளை அடையாளம் கண்டு வேறுபடுத்துவதற்காக வெளியிடப்படும் வெவ்வேறு வண்ண கைப்பட்டிகள், பதாதைகள் அல்லது பிற சின்னங்கள் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் போன்ற VIPகள் கலந்து கொள்ளும் பண்டிகை நிகழ்வுகளில் பணியில் ஈடுபடும் முப்படை அதிகாரிகள் மற்றும் போலீஸ் துணை சேவைகளின் அதிகாரிகள் மீது மிகுந்த கவனம் செலுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக இந்த நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்ரி பத்மே எனப்படும் மன்தினு பத்மஸ்ரீ கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை உட்பட பல கொலைகளுடன் தொடர்புடையவர் என நீதிமன்றக்கு ரகசிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
குறித்த அறிக்கையானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வணிக குற்றப்பிரிவினரால் நேற்றைய தினம் கொழும்பு மேலதிக நீதவானிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் விதிகளின்படி 90 நாட்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெஹல்பத்ர பத்மே தொடர்பாக இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்து மேலதிக நீதவான் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் தொடர்பாக நீதவான் கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டதா என்று விசாரித்தார். அதன்படி சந்தேக நபர் தொடர்பான கண்காணிப்பு கொழும்பை கோட்டை நீதவான் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அது தொடர்பான அறிக்கை நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சமர்ப்பிக்கப்பட்ட வழக்கு அறிக்கையை பெட்டகத்தில் வைக்க உத்தரவிடுமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதவானிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பின்னர் தொடர்புடைய வழக்கு அறிக்கையை பெட்டகத்தில் வைக்க உத்தரவிட்ட மேலதிக நீதவான் விசாரணையின் முன்னேற்றத்தை அக்டோபர் 13ஆம் தேதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அரச ஊழியர்களை பாதுகாப்போம் என்ற வாக்குறுதிகளை நம்பி அரச ஊழியர்கள் தற்போது அரசாங்கத்திற்கு வாக்களித்த போதிலும் இன்று மின்சார சபையில் 23,000 பேரின் வேலைகளை பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மிகுந்தலை தேர்தல் தொகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற எதிர்க்கட்சித் தலைவரின் நடமாடும் சேவை திட்டத்தின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அதிகாரத்தில் இல்லாத போது மின்சார சபை ஊழியர்களின் வேலைகளை பாதுகாக்க உயிர் தியாகம் செய்ய தயாராக இருந்த தொழிற்சங்க தலைவர்கள் தற்போது அதிகாரத்திற்கு வந்த பின்னர் மின்சார சபை ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாப்பதை விடுத்து ஆட்சியை பாதுகாப்பதில் முனைப்பு காட்டுகின்றனர். அப்போது பெருமையாக பேசிய இந்த தலைவர்கள் இன்று அனைத்தையும் மறந்துவிட்டு அரசாங்கத்தை பாதுகாக்க கடும் பிரயத்தனம் எடுத்து வருகின்றனர். அரசாங்கத்தை பாதுகாக்க கொள்ளை செய்யவும் உயிர் தியாகம் செய்யவும் தயாராக இருப்பதாக பொதுமக்களை அச்சுறுத்தி வருவதுடன் விவசாயிகள், தொழில் முனைவோர், அரச ஊழியர்கள் மற்றும் நடுத்தர வர்த்தகத்தினர் என அனைவரையும் அரசாங்கம் மறந்துவிட்டது. ஜனநாயகத்தின் மீதான இத்தகைய தாக்குதல்களை எதிர்கொண்டு மௌனமாக இருப்பதா அல்லது விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் அரச ஊழியர்களை பாதுகாக்க வீதியில் இறங்குவதா என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். இத்தகைய ஜனநாயக போராட்டத்திற்கு தலைமை தாங்க தான் தயாராக இருக்கின்றேன். மக்களுக்கு தரமான உரமோ உர மானியங்களோ கிடைப்பதில்லை. களைக்கொல்லிகள் கூட தரம் குறைந்தவனையாகவே இருக்கின்றன. உயர்தர விதைகள், விவசாய உபகரணங்கள் மற்றும் அவற்றின் விலை அதிகரிப்பு ஆகியவற்றால் விவசாயிகள் சிரமப்படுவதுடன் காட்டு யானைகளால் ஏற்படும் பயிர் சேதங்களுக்கு கூட காப்பீட்டு இழப்பீடு முறையில்லை. இந்த மக்களுக்காக போராடி அவர்களின் உரிமைகளை பெற்றுத்தர என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என எதிர்க்கட்சித் தலைவர் உறுதியளித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் குறித்து கல்வி அமைச்சு விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 9ஆம் தேதி இணைய வழியில் கோரப்படும் என கல்வி அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை பாடசாலை அதிபர்கள் மூலமாகவும் தனியார் விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாகவும் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தனியார் விண்ணப்பதாரர்கள் காப்போது சாதாரண தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்கும் போது தங்கள் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்த வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தேசிய அடையாள அட்டை இல்லாத தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் பாதுகாவலரின் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பங்களை பதிவு செய்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திலீபன் வழியில் வருகின்றோம் என்று முன்னெடுக்கப்படுகின்ற ஊர்தி பவனியானது நேற்றைய தினம் மன்னர் நகர பகுதியை வந்தடைந்தது. தியாக தீபம் திலீபனின் உருவப்படம் தாங்கிய ஊர்தி கடந்த ஒரு வார காலமாக தமிழர் தாயக பகுதிகளில் அஞ்சலிக்காக சென்று வருகின்ற நிலையில் மன்னார் மக்களில் அஞ்சலிக்காக நேற்றைய தினம் வருகை தந்திருந்தது. மன்னார் நகர பிரதான சுற்றுவட்ட பகுதியில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக நிறுத்தப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்திலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் குழு ஒன்றினால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் விசா மோசடியால் இலங்கை கடுமையான ஆபத்தில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதனை வலியுறுத்தி குடிவரவு அதிகாரிகள் சிலர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். கடந்த வாரம் சிக்கலான விசாக்கள் உள்ள குழு ஒன்றை நாட்டிற்குள் நுழைய அதிகாரிகள் குழு எவ்வாறு அழுத்தம் கொடுத்தமை மற்றும் திணைக்களத்தின் விசா பிரிவில் பணிபுரியும் கணனி விண்ணப்ப உதவியாளர்கள் உள்ளிட்ட குழுக்கள் எவ்வாறு மோசடியை ஆதரிக்கின்றன என்பதற்கான ஆதாரங்களும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துறைமுக நகர திட்டத்தில் உள்ள நிறுவனங்களில் வாடிக்கையாளர்கள் சேவை அதிகாரிகள், தொலைபேசி உதவியாளர்கள் மற்றும் விற்பனை அதிகாரிகளாக பணிபுரிவது என்ற போர்வையில் போலி விசாக்கள் கொண்ட குழுக்களின் வருகை துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் கணனி நிதி மோசடி நிறுவனங்களை முன்னர் நடத்தி அந்த நிறுவனங்களில் பணிபுரிந்தவர்கள் வணிக விசாக்கள், நுழைவு விசாக்கள் மற்றும் குடியிருப்பு விசாக்களில் நாட்டிற்கு வருகை தந்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் இந்த நிறுவனங்கள் மூலம் பண மோசடி செய்வதற்கான கடுமையான ஆபத்து இருப்பதாகவும் தொடர்புடைய கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் போது உயிரிழக்கும் இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் குடும்பத்துக்கு வழங்கப்படும் இழப்பீட்டை 6 லட்சத்திலிருந்து 2 மில்லியன் ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்க கூறுகையில், இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பதிவு மூலம் வெளிநாடு செல்லும் எந்தவொரு இலங்கை தொழிலாளர்களுக்கும் இந்த இழப்பீடு பொருந்தும். ஆகஸ்ட் மாத இறுதி நிலவரப்படி இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நாட்டிற்கு 5.2 பில்லியன் டாலர்களை அனுப்பியுள்ளனர் என்று விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு இதுவரை சுமார் 2,20,000 இளைஞர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை மேற்கொண்டுள்ளனர். மேலும் 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் பணம் அனுப்புவது 2 பில்லியன் டாலர்களை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 2026ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 7.5 பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கக்கூடும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பிரான்சில் நாளைய தினம் ஆயிரக்கணக்கானோர் ஊழல் எதிர்ப்பு பேரணிகளில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் தமக்கு நாட்டு குடிமக்களை குறித்த பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டாம் என அந்த நாட்டில் உள்ள அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் வன்முறைக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால் அமெரிக்க குடிமக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தவிர்க்க வேண்டும் என்றும் மணிலாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் செப்டம்பர் 19ஆம் தேதியிட ஒரு ஆலோசனையில் தெரிவித்துள்ளது. பெரிய கூட்டங்கள் நடைபெறும் இடங்களில் எச்சரிக்கையாக இருங்கள் என்றும், ஏனெனில் அமைதியான ஆர்ப்பாட்டங்கள் கூட முன்னெச்சரிக்கை இல்லாமல் வன்முறையாக மாற வாய்ப்புள்ளது என்றும் அமெரிக்க தூதரகம் கூறியுள்ளது.
வெள்ள கட்டுப்பாடு தொடர்பான திட்டங்களில் ஊழல் குற்றச்சாட்டுகளில் பதிலளிக்கும் வகையில் செப்டம்பர் 21ஆம் தேதி மெட்ரோ மணிலாவில் ஏராளமான போராட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மாணவர்கள், சர்ச் குழுக்கள், சிவில் சமூக அமைப்புகள், தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் அரசியல் கூட்டணிகளில் பரந்த கூட்டணி ஆர்ப்பாட்டங்களில் சேரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் மணிலா மாவட்டத்தைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 1000 போலீசார் அதிகாரிகளும் தேசிய தலைநகர் பிராந்திய போலீஸ் அலுவலகத்தைச் சேர்ந்த 1400 ரிசர்வ் படையினரும் மணிலா முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடவுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த போராட்டம் அந்த நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரனின் ஆட்சிக்கு சவாலாகியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூடானின் தாகூர் பிராந்தியத்தில் உள்ள பள்ளிவாசல் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் 70க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எல் பசார் நகரில் நடைபெற்ற இந்த தாக்குதலுக்கு பாராமிலிட்டரி ரேபிட் சப்போர்ட் போர்ஷல் மீது இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. ஆனால் அந்த அமைப்பு இதுவரை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக RSF மற்றும் சூடான் ராணுவம் இடையே கடும் உள்நாட்டு போர் நடைபெற்று வருகின்றது. எல் பசார் தார்பூரில் ராணுவம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் கடைசி முக்கிய கோட்டையாகும். அங்கு சிக்கி தவிக்கும் 3 லட்சம் பொதுமக்களை பாதுகாக்கும் போரில் ராணுவம் போராடி வருகின்றது. காலை தொழுகை காலகட்டத்தில் ட்ரோன் தாக்குதல் நடந்ததாகவும் பலர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் நேரில் கண்ட சாட்சிகள் தெரிவித்துள்ளன. இதுவரை 78 பேரின் உயிரிழந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சுமார் 20 பேர் காயமடைந்துள்ளனர். கட்டட இடிபாடுகளில் இருந்து உடல்களை மீட்கும் பணிகள் இன்னும் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.